ஆனந்த தாண்டவம் ஆடிடத்தில்லை கூத்தன் வருகிறான், தென் கையிலை வருகிறான். அலைக்கடலிடும் ஓசை கேட்டு ஆடல் புரிகிறான், அலைகடலிடும் ஓசை கேட்டு ஆடல் புரிகிறான். ஆனந்த தாண்டவம் ஆடிடத்தில்லை கூத்தன் வருகிறான், தென் கையிலை வருகிறான். அலைகடலிடும் ஓசை கேட்டு ஆடல் புரிகிறான், தில்லை கூத்தன் புரிகிறான். ஆடும் கால் கேட்கும் நீதி எங்கே? அசையும் கரம் சொல்லும் வருகுதென்றே. ஆசை சுயநலப்பே போயென்றே. அடிக்கும் மத்தளமே தொம் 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 தொம், அடிக்கும் மத்தளமே தொம் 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 தொம். ஐயா ஆனந்த தாண்டவம், ஐயா ஆனந்த தாண்டவம் ஆடிடத்தில்லை கூத்தன் வருகிறான், தென் கையிலை வருகிறான். அலைகடலிடும் ஓசை கேட்டு ஆடல் புரிகிறான்.
அலைக்கடலிடும் ஓசை கேட்டு ஆடல் புரிகிறான்.